என்ன மக்களே, எப்படி இருக்குது ஆட்டம்? மக்கள் செல்வன் நடத்துற ஆட்டம் எப்படி இருக்குது? சோ இந்த வீடியோல வந்து நிறைய விடயங்கள் வந்து நம்ம பேசலாம். மக்கள் செல்வன் அவர் ஏன் மக்கள் செல்வன் அப்படி என்பதை காமித்து கொண்டிருக்காரு. சலூட், சரிங்களா? அது எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு மக்களே, சரிங்களா? அது என்னதான் வேலைகள் இருந்தாலும் என்னதான் சிந்தனைகள் இருந்தாலும் இன்னைக்கு ஃபுல்லா ப்ரொமோக்களை பார்க்கக்குள்ள இதைத்தான் நாங்கள் எதிர்பார்த்தோம் அப்படின்ற மாதிரி ஆஹா ஓஹோ அற்புதம் அற்புதம், சரிங்களா? ஸோ ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து மக்கள் செல்வன் அவர்கள் இந்த போலி சௌந்தர்யாவை வச்சு செய்கின்றாரு. அதே நேரத்துல பெரியவர்கள் ஒரு விடயம் சொல்லுவாங்க தெரியுமா, தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்கும் அப்படின்னு. அது இந்த சௌந்தர்யா அப்படின்றவங்க சுனிதா அவர்கள் அழகா சொல்லியிருப்பாங்க, பணக்கார திமிரு, ஸ்பாயில் பிராட் அப்படின்னு. அந்த அம்மாக்கு எதோட அருமையுமே தெரியாது, சரியா? இப்ப மக்கள் செல்வன் அவர்கள் வந்து அவருடைய இடத்தை விஜய் சேதுபதி அப்படின்ற அந்த அவருடைய பேரை எல்லாருக்கும் தெரியப்படுத்தினது அவருடைய உழைப்பு, பதினேழு வருட உழைப்பு. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தனுஷண்ணா அவர்களுடைய படத்துல ஒரு ஃப்ரேம்ல நடிக்கிறதுக்கு சான்ஸ் கேட்டு அலைஞ்சு நாயா பேயா திரிஞ்சு ஒரு ஃப்ரேம்ல வந்த முகம் இன்னைக்கு வந்து ஷாருக் கான்ல இருந்து தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் இருந்து எல்லா ஸ்டேட்ல இருக்கிற பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார்ஸும் வந்து விஜய் சேதுபதி நடிச்சா நம்ம படத்துக்கு ஒரு பலமா இருக்கும். விஜய் சேதுபதி அப்படின்னு அந்த விஜய் சேதுபதி என்ற அந்த பெயர், அவருடைய அந்த தரம், அவருடைய அந்த குவாலிட்டி, அவருக்கு இருக்கிற வேல்யூ, அது விஜய் சேதுபதி விஜய் சேதுபதி கிரியேட் பண்ணது. அப்போ அவங்களுக்கு தெரியும், அப்படி உழைப்பால வந்தவங்களுக்கு தெரியும், பல அனுபவங்கள் இருக்கும். அப்ப அவங்க ஒவ்வொரு ஒரு கட்டத்தையும் கடந்து கடந்து போவைக்குள்ள பல மக்களை தாண்டி தான் வந்திருப்பாங்க. அப்ப அந்த நபர்கள் வந்து நேர்மைக்கும் உண்மைக்கும் முன்னுரிமை கொடுப்பார்கள், சரிங்களா? நான் இந்த ஷோ ஆரம்பத்திலேயே நான் சொன்னது சீசன் செவன்ல என்ன நடந்துச்சுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா எப்ப மக்கள் செல்வன் இந்த ஷோவை நடத்துறாரு அப்படின்னு நினைக்கல, எனக்கு அப்பவே கண்டிப்பா மக்கள் சக்தி தான் வெல்லும்ன்றது எனக்கு நான் அப்பவே சொல்லியிருப்பேன் அந்த ரிவ்யூல. இப்ப நம்ம வந்து பா முத்துக்குமரன் அழகா சொல்லியிருப்பாரு, எனக்கு மு விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பல ஹிண்ட்ஸ் வந்து கொடுக்குறாங்க, அவர் பேசுற விடயங்களை கவனிச்சாலே போதும் ஆட்டத்தை நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியும்னு. நேற்று கூட எபிசோட் பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நைட்டு முத்துக்குமரன் அவர்கள் இந்த போலி சௌந்தர்யாவை பற்றி தோலுரிப்பாரு. இந்த நாம பாக்குற எதுவுமே சௌந்தர்யா இல்ல அப்படின்னு. அப்படின்னா என்ன, பக்கா ஃபேக்கு, ஒவ்வொரு ஒரு வாரமும் ஆளை மாத்தி கொண்டிருக்கு. அதைத்தான் முத்துக்குமரன் சொன்னார். அதை பார்த்தா பயமா இருக்கும். கண்டிப்பா நம்ம ரியல் பீப்புளை பார்த்து பயப்பட தேவையில்லை, நேருக்கு நேர் மோதிடலாம், சரியா? ஆனா பக்கா ஃபேக்கை பார்த்து பயப்படணும். அதுவும் அது ஒரு பொண்ணு, அதுவும் பணம் படைச்ச ஒரு பொண்ணு அப்படின்னா ரொம்ப பயப்படணும், சரியா? அப்ப அது வந்து முத்துக்குமரன் அவர்கள் தர்ஷிகாட்ட சொல்லுவாரு. அதை வந்து நிரூபிக்கிற விதமாக முத்து நீங்க பேசுனது கரெக்ட் அப்படின்றத நிரூபிக்கிற விதமா மக்கள் செல்வன் இந்த சௌந்தர்யா சொல்லுவாரு. இப்ப கேட்பாரு, நீங்க வந்து இந்த ரோல் ஸ்கூல் கதாபாத்திரத்துல இந்த ரோலை தவிர வேற எந்த ரோல் கிடைச்சிருந்தா பண்ணி நல்லா பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சத்யாட ரோலு ஏன்னு கேட்கக்குள்ள துணிச்சலா தைரியமா அதை வந்து அந்த பண்ணிருப்பேன் அப்படின்னுக்குள்ள சேதுபதி அப்ப அண்ணா அப்பதான் சொல்றாரு, அதாம்மா நீ போன வாரம் அந்த ரோல் பண்ணிட்டல படுத்து கிடந்து கோட்டை தாண்டி அப்படின்னு. அப்ப அவர் என்ன சொல்றாரு, முத்துக்குமரன் என்ன சொன்னார், ஒரு ஒரு வாரமும் அந்த அம்மா ஒரு ஒரு ரோல் பண்றாங்க ஆ அப்படின்னு. அப்ப இங்க விஜய் சேதுபதி என்ன சொல்றாரு, அதான் போன வாரம் அந்த ரோல் பண்ணிட்டியே, அப்ப இந்த வாரம் புதுசா இல்ல பண்றேன், அப்ப ஒரு ஒரு வாரமும் நீ ஃபேக்கா தானே இருக்க, அதான் மென்ஷன் பண்ணாரு. அப்ப அதுக்கு தான் முத்துக்குமரன் அவர்கள் இப்படின்னுவாரு. சரியா? அப்போ விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் நுண்ணிப்பா பாக்குறாங்க. அதே நேரத்துல யாரை தூக்கி விடணுமோ, யார் யாரு சரியா பிளே பண்றாங்களோ அவங்களுக்கான ஹிண்டை கொடுத்து கொண்டிருக்காரு. புத்தி உள்ள பிள்ளை பிழைக்கும். முத்துக்குமரன் அவர்கள் கரெக்டா பிடிச்சிருக்காங்க. சரிங்களா? சோ விஜய் சேதுபதி அண்ணா இந்த பிக் பாஸ் ஷோவை வேற ஒரு ஹை லெவல்ல கொண்டு போறாரு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரிங்களா? சரி, மேட்டருக்கு வர்றேன். சரி, அப்படி இருக்கக்குள்ள இன்னைக்கு வந்து அந்த போலி சௌந்தர்யா அதோட அசிங்கமான செய்கைகள், சரிங்களா, நிறைய விடயம் இருக்கு. முக்கியமா அந்த முகத்தை அடுத்தவங்களை ட்ரிகர் பண்றது இருக்குல்ல, எமோஷனலி அட்டாக் பண்றது இருக்குல்ல, ஏத்தி விடுறது இருக்குல்ல, அந்த கேமா அது பண்ணி கொண்டிருக்கு. அப்ப இந்த அம்மா இங்க பிக் பாஸ் ஷோக்குள்ள மட்டும்தான் இதெல்லாம் பண்ணிருக்காங்கன்னா இல்ல, வெளியிலையும் இதைத்தான் அவங்க பண்ணியிருக்காங்க. இப்ப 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 ஃபேஸ்புக்ல ஒன்று ஒரு விடயம் வந்து ஒரு ஒன் வீக்கா போய் கொண்டிருக்கு. இவங்க வந்து ஒரு வெப் சீரிஸ் ஒன்று நடிச்சிருப்பாங்க. சரிங்களா? அது நடிக்க முதல் அதுல ஆடிஷனுக்கு போவைக்குள்ள இலங்கையில இருந்தும் ஆர்டிஸ்ட் வந்திருந்தாங்க அப்படின்னு, அந்த ஆர்டிஸ்டையும் இவங்க இப்படித்தான் நடந்துக்கிட்டாங்க, மதிக்காம நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு அந்த ஒரு சில பந்திகள் வந்து போய் கொண்டிருக்கு. சரிங்களா? அது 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 வெளியில வரைக்குள்ள பல பேர் பேசுனதுக்கு அப்புறம் நம்ம அதை இதுதான் மேட்டர்ன்றதை வெளிச்சம் போட்டு பேசுவோம், உங்களோட கண்ணில் வந்து படும். அது மட்டும் இல்லாம நிறைய பேர் சொல்லி கொண்டிருக்காங்க, இவங்க இப்படித்தான், இவங்களை எனக்கு தெரியும், இவங்க மதிக்கவே மாட்டாங்க, ஒரு மனுஷனை மனுஷனாவே மதிக்க மாட்டாங்க அப்படின்னு. அது வந்து எங்க நிரூபிக்க நிரூபிக்கப்பட்டதுன்னா இவங்களுடைய செய்கைகள் மூலமே நம்மளால பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம மக்களே, பிரதீப் அண்ணா வர்சஸ் மாயா, பிரதீப்போட ரெட் கார்டு எவிஷன் அந்த விடயத்துல கூட இந்த நபர் யாருக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா, இந்த சௌந்தர்யா யாருக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா மாயாக்கு. அந்த வீடியோக்கள் கூட இருக்குது, பேச இப்ப ட்விட்டர்ல கூட பார்த்தேன். சரிங்களா? அவங்க வந்து மாயாவோட ஆட்டத்தை ரசிக்கிறாங்களாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப நினைச்சு பாருங்க இவங்க எப்படிப்பட்ட ஒரு ஆள் அப்படின்னு. ஆ ஸோ ஓகே, அப்படி இருக்கக்குள்ள மக்கள் செல்வன் அவர்கள் இந்த போலி சௌந்தர்யாவை அந்த அம்மா பண்ண குற்றங்களை அத்தனை பேர்கிட்டையும் கேட்டாரு. எல்லாருமே எனக்கு தெரிஞ்சு ஆல்மோஸ்ட் ஆல்மோஸ்ட் வந்து எல்லாருமே அதுல முத்துக்குமரன் அழகா சொன்னார், இப்படின்னுவாங்க அப்படின்னு. அதெல்லாம் இப்ப இவங்க இவங்க விஜய் சேதுபதி அண்ணாக்கிட்டே இந்த அம்மா மறந்துட்டேன் சார், அது தெரியாது சார் அப்படின்ன மாதிரி பண்ணியிருப்பாங்க. இதுவே வந்து இந்த அம்மா வந்து கமல்ஹாசன் அவர்கள்ட்ட பண்ண முடியுமா? ஆ இப்ப கமல்ஹாசன் அவர்களுக்கு பிடித்தவர்கள் அப்படின்னா அவர் வந்து மாயாவோ அவருக்கு ஒரு தெரிஞ்ச நபர் என்னபடியா மாயா பண்ணாலும் சில வேளை மன்னிச்சு விட்டுருவாரு. ஆனா வேற நபர்கள் யாராவது பண்ணா நீங்க சீசன் சிக்ஸ்ல ஆயிஷா அவங்க கேட்பாங்க கமல்ஹாசன் அவர்கள்ட்ட, சார் என்ன தப்பா ப்ரொஜெக்ட் பண்ண காமிக்கிறீங்க காமிக்கிறீங்களான்னு. அவங்க அது நடந்து அடுத்த ரெண்டாவது வீக் அவங்க வெளியில போயிட்டாங்க.
ஸோ அது அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரதீப் அவர்கள், அவருக்கு என்ன நடந்துச்சு? சார் என்னோட பேர் பிரவீன் இல்லை சார் பிரதீப் அப்படின்னுவார். அங்கதான் அவர் ட்ரிகர் ஆனாரு. ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள கமல்ஹாசன் அவர்கள் மட்டும் இங்கே ஹோஸ்ட் பண்ணியிருக்கணும். இந்த சௌந்தர்யாவை கமல்ஹாசன் அவர்கள் அவருடைய பவரை பாவிச்சு வெளியில் அனுப்பியிருப்பார். சரியா? அது வேற விடயங்கள் எல்லாம் பே- பேசியிருப்பாரு, அவருடைய பவரை காமிச்சிருப்பாரு. ஆனால் மக்கள் செல்வனோட தரம் எங்க இருக்குன்னா, இவ்வளவு தூரம் அந்த சௌந்தர்யா மக்கள் செல்வன்ட்டே பல தடவை திமிரா நடந்திருக்கு. ஆனா ஒரு தடவை கூட தன்னுடைய பவரை மக்கள் செல்வன் அஹ், பாவிக்கல. அங்கதான் மக்கள் செல்வனோட கண்ணியமும் நேர்மையும் இருக்கு. சலூட் அண்ணா, சரிங்களா? ஸோ ஓகே, அப்படி இருக்கக்குள்ள எல்லாரும் கேட்கக்குள்ள முத்துல இருந்து விஷால இருந்து எல்லாருமே வந்து சொன்னாங்க. இதுல இன்னைக்கு வந்து எபிசோட்ல நம்ம கவனிக்க வேண்டிய விடயம் என்னன்னா, இந்த போலி சௌந்தர்யா முதல் நாளே நம்ம சொல்லிட்டோம், இது பக்கா ஃபேக்கு, பக்கா டுபாக்கூருன்னு. சரியா? போன சீசன் விஷ்ணு, இந்த சீசன் இந்த அம்மா. விஷ்ணுவோட முகத்திரைய பிரதீப் ஃபர்ஸ்ட் வீக்கே கிழிச்சு எறிஞ்சிட்டாரு, அப்ப எடுபடல. அப்ப இந்த அம்மா வந்து பயங்கரமான ஒரு வருஷமா பிஆர் டீமை செட் பண்ணி நடிப்பு பிராக்டிஸ் எடுத்து போட்டு தான் வந்துச்சு. அந்த பரப்பும் வேலை செய்யல. சரியா? இவங்க நினைச்சாங்க கமல்ஹாசன் அவர்களை எபிசோட் போல அந்த ஸ்டைல போல ஃபார்மேட் இருக்கும்னு. ஆனா மக்கள் செல்வன் கதையை மாத்தி விட்டாரு. சரி, அப்படி இருக்கக்குள்ள இந்த எபிசோட்ல இன்னொரு முக்கியமான விடயம் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, யார் யாரு கையை தூக்கவில்லை அப்படின்னு. I think Jacqueline அது ஃபேக்கு, சிவகுமார் அதுவும் ஃபேக்கு, சிவாஜி சாரோட பேரன். அடுத்தது யாரு? ரஞ்சித், அது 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 அடுத்த ஃபேக்கு. அடுத்தது ராயன். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச நாலு பேர், தர்ஷிகா அஞ்சு. இந்த அஞ்சு பேருமே கையை தூக்கவில்லை. சரிங்களா? இந்த அஞ்சு பேருமே ஃபேக் தான். ஏன்னா அந்த இனத்துக்கு தான் அது தப்புன்னு தெரியாது. சரியா? ஒரு தப்பு ஒருத்தன் பண்ணிக்கொண்டிருக்கான், இன்னொருத்தனும் அதே தப்பு பண்றான்னா அவனுக்கு அது தப்பா தெரியாது. அப்ப அந்த நபர்களையும் நம்ம நோட் பண்ணி வைக்கலாம். ஸோ இந்த எபிசோட்ல பல போலிகள் வெளியில வரும். சரிங்களா? ஸோ ஆல்ரெடி நான் சொன்னது போல இந்த எபிசோடுக்கு மரண வெயிட்டிங் மக்களே. எனக்கு தெரிஞ்சு Bigg Boss eight Tamil ஆரம்பிச்சதுலயே இன்னைக்கு தான் இவ்வளவு தூரம் வெயிட் பண்றோம் வீக்கெண்ட் எபிசோடுக்கு. ஸோ நீங்க எவ்வளவு தூரம் வெயிட் பண்றீங்க, என்ஜாய் பண்றீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மக்கள் செல்வன் ஆட்டம் வேற மாதிரி இருக்கு மக்களே. சரிங்களா? நன்றி.